நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ETamil நியூஸின் தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரே. வணக்கம்.
சார், பிரசாந்த் கிஷோர் வந்து தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல வந்து தவெக வந்து தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலில் தனித்து தான் போட்டியிடும், அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது நம்ம ஏற்கனவே சம்பந்தமா பேசியிருக்கோம் சந்திரு. என்னன்னா, அதிமுக மட்டும்தான் என்ன நினைச்சது, விஜயோட கூட்டணி, விஜய் எங்களோட தான் கூட்டணிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாருங்க. காரணம் என்னன்னா, எடப்பாடிக்கு வேற ஆட்கள் இல்லை, தனித்துப்பட்டிருக்கு அதிமுக. இன்னைக்கு வந்து வேற வழியே இல்லாம இருக்கிறாங்க. ஏன்னா தேமுதிகவுமே 2026 தேர்தலில் இருப்பாங்களான்னு தெரியாத ஒரு கேள்விக்குறி. ஏன்னா ராஜ்யசபா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டால் தேமுதிக இருக்கும், இல்லைன்னா அவங்களும் இருக்க மாட்டாங்க, அதுல மாற்றம் இல்லை. அதுதான் ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். பட் ரெண்டாவது, கட்சி ஆரம்பிச்ச விஜய் எடப்பாடியை முதல்வராக்க எப்படி அவர் போவாரு, பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்துகிட்டே தான் இருந்தது. அதுக்கு வந்து தெளிவா இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அது உண்மை என்னன்னா, நீங்க வந்து அதிமுக விரும்புது, இது சம்பந்தமா விஜய்கிட்ட பேசுனாங்க, இது எல்லாமே நம்மளும் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம், அது உண்மை. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக கடுமையா போராடுது விஜய்கிட்ட எப்படியாவது கூட்டணி வச்சிடலான்னு.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு பெரிய ஹோல்டு இல்லை, ஓட் பேங்க் சுத்தமாக அப்படியே டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கு.
ம்.
என்ன ரெண்டாவது, தலைமையில் உள்ள ஒரு குழப்பம், கூட்டணி வந்து இது கூட்டணிங்கிற கட்சிக்குள்ள உள்ள சின்ன சின்ன குழப்பங்கள், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து எலெக்ஷனை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குரிய ஒரு நாளுக்கு நாள் அதிகரித்துட்டே போயிட்டு இருக்கு. அதனால அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் கூட்டணி தேவை.
ம்.
பர்டிகுலராக வந்து திமுகவை எதுக்க இது விஜய் வந்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அதிமுகவுடைய விருப்பம். அதுதான். அதுக்கு அட் எனி காஸ்ட் அவங்க வந்து அதுக்கு எத்தனை தொகுதினாலும் விட்டு கொடுக்கறதுக்கு தயாரான மனநிலையில இன்னைக்கு எடப்பாடி இருக்காரு. பட் ஆனா விஜய்க்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு பிரசாந்த் கிஷோர். அதுக்கு அந்த 2.5 மணி நேரம் முதல் முறையா வந்து போய் பார்த்து பேசினப்ப அந்த 2.5 மணி நேரத்துல அட்வைஸே அதுதான், கூட்டணி வேண்டாம், நீங்க கூட்டணி போனீங்கன்னா நீங்க டைலூட் ஆயிடுவீங்க, நீங்க அடுத்த 5 வருஷத்துல 2031 தேர்தலுங்கிறதுல உங்களுக்கு சுத்தமா உங்களுக்கான எதிர்பார்ப்பு சுத்தமா குறைஞ்சிரும், வேண்டாம்.
ம். ம்.
2026 தேர்தல் கூட்டணி இல்லாத, அப்படி கூட்டணி இருந்தா உங்க தலைமையிலான கூட்டணியா நீங்க வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு அரசியல் பலன் இருக்கும் அப்படிங்கிறது தான் பிரசாந்த் கிஷோரோட அட்வைஸ். அதை விஜயும் தெளிவா கேட்டுக்கிட்டாரு, ஓகே சொல்லிட்டாருங்கிறது தான் நம்மளுக்கு கிடைச்ச தகவல். அதை இன்னைக்கு தெளிவா பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, இப்போ பீகார் எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய கான்சன்ட்ரேஷன் முழுக்க தமிழ்நாட்டில் தான்.
ம்.
பட் தவெகவுக்கு என்னுடைய டிவிகேக்கு நான் வந்து ஒர்க் பண்ண போகிறேன். பட் என்னுடைய அட்வைஸ் வந்து ஒரு விஜய் கேட்டுக்கிட்டாரு. அதனால இந்த வரும் தேர்தலில் 2026 தேர்தலில் கண்டிப்பாக யாருடையும் கூட்டணி, குறிப்பாக அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறாரு.
ம்.
யாரோடும் கூட்டணி இல்லைங்கிறத வார்த்தை சொல்லல அவரு. அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது தான். அது அந்த மெசேஜ் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து அதிமுக கொடுத்துருக்கு. ஏற்கனவே விஜய் வந்து 2 முறை சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு அறிக்கை வந்தது.
ம்.
பட் ஆனாலும் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருந்தது, எப்படியாவது கூட்டணி வந்துடும்.
ம். ம்.
என்ன காரணம்னா விஜய்க்கும் வந்து திமுகவை தோக்கடிக்கணுங்கிற ஒரு அஜெண்டா இருக்கு, அதனால அது நம்மளுக்கு பெரிய பலனா இருக்கும், அவரு நம்மளுக்கு வருவாருன்னு நினைச்சாங்க.
ம்.
பட் ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த ட்ரிப்பு பிரசாந்த் கிஷோர் தெளிவா, பிகே தெளிவா சொல்லிட்டாரு, அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அது எதிர்பார்த்த ஒண்ணுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சந்திரன்.
கண்டிப்பா சார். 2021 சட்டமன்ற தேர்தல்ல பிகே வந்து திமுகவுக்காக ஒர்க் பண்ணி குடுத்திருந்தாரு. அப்போ இந்த கம்ப்ளீட் ஆர்கனைசேஷன்ல என்ன நடக்குது, எல்லா ஸ்ட்ராட்டஜி எல்லாமே திமுகவுக்கு குடுத்ததாக சொல்லப்படுது. இப்ப தவெகவுக்கு அவர் பண்றாரு அப்படின்னா, எப்படி திமுக ஃபங்ஷன் ஆச்சு, எப்படி வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற சில தரவுகள் எல்லாம் தவெகவுக்கு ஷேர் பண்ண வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்றாங்க. அது வந்து திமுகவுக்கு ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை உண்மைதான். நீங்க பிகே மட்டும் இல்லையே, இப்போ ஆதவ அர்ஜுனும் இருக்காரு. நீங்க அவருமே கிட்டத்தட்ட நீங்க வந்து இந்த ஸ்ட்ராட்டஜில இருந்தவர், எலெக்ஷன் ஒர்க்கை பெருசா பார்த்தவர், அவரும் பார்த்தாரு.
ம், ம்.
dmk ஒர்க்கு முழுக்க முழுக்க அவரும் கன்சர்ன்ல தான் நடந்துட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அதனால அவருக்கும் தெரியும் திமுக என்ன பண்ணும் அப்படிங்கிறது, பிகேக்கும் தெரியும், ஆதவ அர்ஜுனுக்கும் தெரியும்.
ம்.
பட் இன்னும் அவங்களுக்கு வந்து ரூட் லெவல் இன்னும் ஸ்ட்ராங்கா இல்லை டிவிகேக்கு.
ம், ம், ம்.
நீங்க ரூட் லெவல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு தர்ம சங்கடம் தான் வச்சுக்கோங்களேன். அடுத்தது பூத் லெவல்ல என்னென்ன பண்ணுவாங்க, நீங்க போலிங் அன்னைக்கு என்னென்ன பண்ணுவாங்க, திமுக எப்படி ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
ஸோ இன்னும் அந்த லெவல்ல பூத் கமிட்டி இதெல்லாம் இன்னும் போடலை, தவக்கா போடலை.
ம்.
நினைச்சு பார்க்குற அளவுக்கு அவங்களால பண்ண முடியாது அப்படின்னு தான் என்னோட எண்ணம். காரணம் குறுகிய காலம், நிர்வாகிகள்லாம் என்ன யாருமே ஒரு ரா அண்ட் எல்லாமே யாருக்கும் பெரிய அனுபவம் இல்லை, அரசியல் அனுபவம் இல்லாத ஆட்கள் தான் நிறைய பேர்.
ம். ம்.
நீங்க பிகே ஒவ்வொரு ஊர்லையும் பிகேயும் ஆதவ அர்ஜுனும் உட்காந்து பார்க்க முடியாது. அவங்க யாருக்காவது அட்வைஸ் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்க அங்கே இருக்க மாவட்ட தலைவர், ஒன்றிய செயலாளர், நகர தலைவர் இப்படி தானே போய் நிற்கணும்.
ம், ம்.
அவங்க அப்படி பார்க்குறப்போ அந்த அந்த சீரீஸ்ல எல்லாமே நீங்க புதுசான ஆட்கள், புதிய ஆட்கள்னு வர்றப்போ இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பெரிய தடுமாற்றத்தோட தான் இருக்கும் தவெகவுக்கு.
ம். ம்.
அதனால நம்மளுக்கு திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்போ, அந்த ஒரு ஐடியாலஜி அவங்களுக்கு தெரிஞ்சவங்களால நம்மளுக்கு ஒன்றும் மைனஸோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை சந்திரு. பட் ஆனால் ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும், அதிமுக கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காது.
கண்டிப்பா.
ம்.
விஜய். ஆனா அது பாக்குறீங்கன்னா நீங்க கூட இருக்குது யாரு, நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருக்கிறோம் ஒரு பிரச்சனை என்ன திருமா பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல உள்ள ஆட்களோட கண்டிப்பா கூட்டணிக்கு பேச்சுவார்த்தைக்கோ மறைமுகமா அவங்கள்ட்ட இழுக்கிறதுக்கான முயற்சிகள்ல கண்டிப்பா தேவக்காவோ விஜயோ ஈடுபடுவாங்க.
ம்.
அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த விஷயத்துல திமுக ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா நீங்க ஏடிஎம்கேயோட மட்டும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிறிய சிறிய கட்சிகளுக்கு வாய்ப்பு அதிகம் இல்லை.
கண்டிப்பா.
நீங்க என்ன அப்படி பெருசா பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கேட்குற சீட்டு தரலன்னா அவங்களுக்கு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
<clears throat>
அதே மாதிரி திரும்ப நாங்க தான் பெரிய கட்சி, நாங்க இல்லாம ஆட்சி அமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு இப்போ வரைக்கும் அவரு.
ம், ம், ம்.
ஸோ அவரும் வந்து அந்த சீட் ஷேரிங்ல வந்து சரியான ஒரு திருப்தி கிடைக்கலன்னா அவரும் அந்த மாதிரி ஏதாவது பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கூட்டணி விஷயத்துல திமுகவுக்கும் கொஞ்சம் நெருக்கடி இருக்கும் அப்படின்னு தான் என்னுடைய ஒரு கணிப்பா இருக்கு.
சார், seeman கூட பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர் கேட்கிற ஒரு கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் கூட எனக்கு கொள்கை அளவுல தான் முரண்பாடு. மத்தபடி அவர் என் தம்பி தான். அவர் மேல எனக்கு நேசம்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் குடுத்திருக்கிறாரு. இப்ப சமீபத்தில சில மாதங்களா பார்த்தீங்கன்னா, விஜய நேரடியா தாக்கிலாம் பேசியிருந்தாரு. பெரியார் கொள்கை தலைவர் அவங்க அதையும் தாக்கி பேசியிருந்தார். இப்ப இன்னைக்கு ஒரு சாஃப்ட் டோன் காட்டுற மாரி தெரியுது. இப்போ seeman, நாம் தமிழர், தவெக கூட்டணி உருவாக வாய்ப்புகள் இருக்கா? அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. அத எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, seeman வந்து 2027 தனித்து போட்டி தானே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இப்ப நீங்க நேற்று இதே மாதிரிதான் சீமான்ட்ட ஒரு கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு. என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து எனக்கும் தம்பிக்கும் என்ன சில கருத்து வேறுபாடுங்கிறதோட கொள்கை முரண் இருக்கு. பெரியார் அவர் வந்து அவர் தலைமையா எடுத்து பண்றாரு அவரு. பட் எனக்கு பெரியார் எனக்கும் கருத்து வேறுபாடு அதிகம் உண்டு, எனக்கு அதுல முரண்பாடு அதிகம். அதனால நான் அதுல எங்களுக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனை அதுதான். மற்றபடி எனக்கு வந்து தம்பி எனக்கும் எப்பயுமே ஒரு அன்பு உண்டுதான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு seeman விஜய்க்கு கூட்டணிக்கான வாய்ப்புகள் மிக குறைவு தான் அப்படின்னு நினைக்கிறேன் சந்திர. ஏன்னா சீமானுடைய மனநிலைக்கு அவர் யாரோடையும் கூட்டணியெல்லாம் வச்சுக்க முடியாது.
ம், ம்,
ஏன்னா அவர் 234 தொகுதியிலையும் நான் போட்டியிட போடுறேன், வந்து பாருங்க வந்து பாருங்கன்னு பேசிட்டு இருக்கவரு, நீங்க எப்படி போய் ஒரு 20 தொகுதியிலையோ 25 தொகுதிக்குள்ளேயோ 10 தொகுதியிலையோ எப்படி அவர் தன்னை சுத்திக்க முடியும்?
ம்.
வாய்ப்பு மிக குறைவு தான்.
ம், ம், ம்.
அதனால seeman வந்து டிவிகேவோட கூட்டணிக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான்.
கண்டிப்பா சார். இப்ப திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுல வந்து திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு. தவெக, அதிமுக கூட்டணி உருவாகல அப்படின்னா, திமுகவுக்கு வந்து கேக் வாக் வெற்றி தான். பிரச்சனை இல்லாம இந்த தடவை வெற்றி பெற்றுருவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு திமுகவினுடைய வெற்றி எளிதாக இருக்குமா? நீங்க அத எப்படி பார்க்குறீங்க?
100% இது இந்த இந்த வெற்றி, இந்த அறிவிப்புங்கிறது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திருச்சு. அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா அவங்க ஒரு பெரிய பலமான கூட்டணி கண்டிப்பா உண்டு உண்டுன்னு சொல்லிட்டு இருந்த எடப்பாடி ஏற்கனவே விஜய் சொன்னப்பே அதை சமாளிச்சுட்டாங்க. இல்லை இல்லை எங்களை எப்பயுமே அவர் திட்டுறது இல்லை, விஜய் திமுகவை தான் திட்டுறாரு அப்படின்னு அவங்க சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருந்த நிலையில இன்னைக்கு பிகே என்ன சொல்லிட்டாரு, அதிமுக கூட்டணி இல்லை அப்படிங்கிறத பட்டவர்த்தனமா சொல்லிட்டார். என்ன 2026 வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
இது வந்து மிகப்பெரிய நெருக்கடி அதிமுக.
ம்.
அதிமுக வேற வழியே இல்லை, அடுத்தது பிஜேபியோட தான் போயாகணும், இல்லைன்னா வேற கூட்டணியே இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்.
ம்.
இன்னைக்கு நிலைமை நம்ம அடிக்கடி ஒரு முறை சொல்லிட்டு தான் இருக்கிறோம். 2026 தேர்தலில் மும்முனை போட்டி தான் தமிழ்நாட்டில், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
ம். ம்.
திமுக, அதிமுக, தவெக, அது அப்படிதான் வரும். அந்த ஒரு சூழ்நிலை தான். நீங்க பிடிச்சோ பிடிக்கலையோ, நீங்க பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி தான் கண்டிப்பா, வேற வழியே இல்லை.
ம்.
நீங்க வந்து இவர் அமித்ஷா வந்தாரு, அமித்ஷா போய் பார்க்குறாரு, வேலுமணி போய் பார்க்குறாரு, ஃபேமிலியோட பத்திரிகை கொடுக்குறாரு.
ம்.
ஏற்கனவே பத்திரிகை கொண்டு போய் கொடுத்துட்டாரு போன மாசம்.
ம்.
அவர் போய் பார்த்தாருன்னு நம்ம சொல்றோம். அவர் கூட வந்து மிதுன் போனார், யாரு எடப்பாடி பையனை கூட்டிட்டு போய் பார்த்துட்டு பத்திரிகை வச்சாரு அமித்ஷான்னு சொன்னோம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
ம்.
அது உண்மை.
ம்.
இப்போ நீங்க வந்து இப்போ அன்னைக்கு 26ஆம் தேதி அன்னைக்கும் போய் பார்த்தவர் அமித்ஷாவை பார்த்து பேசி அப்போ ஃபேமிலியோட போய் பத்திரிகை கொடுக்குறாரு.
ம். ம்.
பத்திரிகையை கொடுத்துட்டு ஃபேமிலியெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்ததுக்கப்புறம் தனியாக உட்காந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசுகிறப்போ அமித்ஷா கேட்டதுக்கு என்ன கூட்டணி என்ன முடிவு பண்ணிருக்கீங்கன்னு, இல்லை இல்லை பொதுச் செயலாளர் வந்து பெருசாக விரும்பலை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அப்படியா பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம், பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு நம்மட்டு சிரிப்போடு அனுப்பிச்சுட்டார்.
ம். ம்.
யாரு?
ம்.
வேலுமணியா? அது வேலுமணியும் என்ன அந்த ஒரு வார்த்தையை சொல்லி, வேலுமணிக்கே தெரியும்ல, நீ ஒருவேளை பிஜேபியை நம்ம பகிச்சுக்கிட்டா நம்மளுடைய சூழ்நிலையில் என்ன, நம்மளுக்கான நெருக்கடி என்னங்கிறது அவருக்கு நல்லா தெரியும்.
வேலுமணி. ம். ம்.
என்ன சரி, அதனால கண்டிப்பா நீங்க அடுத்த கட்டத்துக்கு அந்த மாநில தலைவர் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்க போது பிஜேபி அதிமுக.
ம்.
ஆமா, நீ எடப்பாடி ஒத்துக்கலாம், எடப்பாடி இல்லாத அதிமுகவோட பிஜேபி கூட்டணி 2026 தேர்தல், அதுதான் மேட்ரு. இல்லை
கண்டிப்பா சார். இப்போ ஒருங்கிணைந்த அதிமுக டிடிவிலிருந்து, சசிகலாவிலிருந்து, ஓபிஎஸ்லேருந்து அந்த பக்கம் ஒரு முயற்சி ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. அந்த ஒருங்கிணைந்த அதிமுக, பிஜேபி, பாமக இந்த கூட்டணி உருவாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்க 100% நிறைய வாய்ப்புகள் இருக்கு சந்திர. ஏன்னா இன்னைக்கு விஜய் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதிமுக மிகப்பெரிய நெருக்கடி. தென் மாவட்டங்கள்ல ஏற்கனவே நீங்க பல தொகுதிகளில் மாநில இது எம்பி எலெக்ஷன்ல நீங்க வந்து டெபாசிட் இழந்திருக்கு.
அதிமுக. நீங்க அதனால ஒருங்கிணைந்து அதிமுக நீங்க வந்து உருவாக்கி ஆக வேண்டிய கட்டாயம் அதிமுக இருக்கு. ஒருங்கிணைந்து அதிமுகவோட பிஜேபியோ சரி பிஜேபி இல்லாத பிஎம்கே இவங்கெல்லாம் சேர்ந்த கூட்டணி இருந்தால் தான் ஓரளவு தாக்கு பிடிக்க முடியும் அதிமுக. இல்லைன்னா நீங்க தென் மாவட்டங்கள்லாம் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி. ஏற்கனவே நீங்க முக்குலத்தோர் வந்து சுத்தமா அவங்கள அதிமுக விரும்பல அவங்க. காரணம், எடப்பாடி வந்து சசிகலாவுக்கும் நீங்க ஓபிஎஸ்சியும் வந்து துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மிகப்பெரிய அவங்களுக்கு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் டெபாசிட் போற அளவுக்கு அதிமுக இருந்து இதே ஒரு சூழ்நிலை போச்சுன்னா நீங்க சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வீழ்ச்சியை வந்து அதிமுக சந்திக்கும், தென் மாவட்டங்களில் பர்டிகுலராக சொல்றேன் நான். ஸோ அதுக்கு வேற வழி, அந்த நெருக்கடியிலேருந்து மீளணும்னா சசிகலா ஓபிஎஸ் எல்லாம் கட்சியில ஒருங்கிணைச்சு செஞ்சாதான் சரியா இருக்கும். நீங்க டிடிவி இருப்பாரான்னு எனக்கு தெரியல. நீங்க ஓபிஎஸும் சசிகலாவும் இன்னும் அதிமுகன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க அதனால நீங்க அவரை வந்து சேர்த்துக்குவாங்களா மாட்டாங்களாங்கிறதுக்கு ஒரு அது கூட்டணியா தானே வைக்க முடியும். இல்லைன்னா கட்சியை கலைச்சிட்டு தானே வந்து சேர முடியும். அதுக்கு வந்து பதில் இல்லை, யார்ட்டையுமே பெருசா பதில் இல்லை. அதனால ஒருங்கிணைந்த அதிமுகக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த ஒரு நெருக்கடி வந்துடும் எடப்பாடிக்கு, அப்படிதான் நினைக்கிறேன் சந்திரன்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசுவோம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி சந்திரன், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.